ஹாய் மக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பேன்னு நம்புகிறேன். நல்லா இருப்போம், சரியா? நம்ம அம்மாவுக்கு பின் தாரம் நம்முடைய பொண்டாட்டி. ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒன்று சொல்லி கேளுங்க. வாழும்போது மனைவியை திட்டலாம், அடிக்கலாம், சரிதானே? ஆனால் மனைவி இறந்த பின் உங்களை ஏன்னு கேட்க ஒரு நாதி கூட இருக்காது நம்மளை. ம் அதனால் அடி வந்தாலும் சரி, திட்டுனாலும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழுங்க. வாழ்க்கை சூப்பராக போகும், சரியா? என்னுடைய கருத்துக்கள் இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. விட்டு கொடுப்பு, விட்டு கொடுக்கும் தன்மை இருந்தால் நல்லா இருக்கலாம், இல்லையா வாழவே முடியாது இந்த உலகத்தில். சரிதானா? சரியா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.